அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யுலப்பி இல்லா லப்ப மன் அன் ஐயமீனிஹி அவ் அன் ஷிமாலிஹி மின் ஹஜரின் அவ் ஷஜரின் அவ் மதரின் ஹத்தா தன்கத்திஅல் அர்து மின் ஹாஹுனா வ ஹாஹுனா. எந்த ஒரு முஸ்லிம் தல்பியா கூறுகிறாரோ, அவர் தல்பியா கூறுகின்ற பொழுது அவருக்கு வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கற்களும் மரங்களும் களிமண் கட்டிகள் அனைத்தும் தல்பியா கூறுகின்றன. இன்னும் பூமியினுடைய இந்த ஓரத்திலிருந்து அந்த ஓரம் வரை இருக்கக்கூடிய அனைத்தும் தல்பியா கூறுகின்றன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு முஃமின் தல்பியா கூறுகின்ற பொழுது, ஒரு ஹாஜி, ஒரு உம்ரா செய்யக்கூடியவர் தல்பியா சொல்கின்ற பொழுது இத்தனை பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தும் தல்பியா கூறுகின்றன என்று சொன்னால் அந்த தல்பியாவினுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அத்தகைய உயர்ந்த ஹஜ்ஜ ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.